இல்ல, நிறைய பேத்துக்கு வேலை இருக்காதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
என்ன கேக்குறீங்க? அதான் நான் இப்ப இந்த மீட்டிங்லேயே சொன்னேன் பாத்தீங்களா, AI வந்து வேறு விதமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், வேலை போகாது. அதாவது வந்து வேலை போகாதுன்னா என்ன, வேலை கிடைக்காமலாம் இருக்காது, வேற விதமா உருவாக்கி தரும். சாஃப்ட்வேர் இதே மாதிரி கொஸ்டின்ல 32 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், கம்ப்யூட்டர் வேலை வாய்ப்பை பறிக்காது பறிக்காதுன்னு சொல்லியிருந்தேன். இப்ப AI வந்து வேலை வாய்ப்பை பறிக்காது, வேலை வாய்ப்பை உருவாக்கும், நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கும். நான் ஒன்று கேட்குறேன், அதாவது வந்து 2000 வரைக்கும் சொன்னேன் இல்லையா, 2000 வரைக்கும் வேலை வாய்ப்பே இல்லை, வேலை வாய்ப்புகளே கிடையாது நம்ம நாட்டுல. 2000க்கு அப்புறமா சாஃப்ட்வேர் ஃபீல்டு வந்ததுக்கு அப்புறமா எங்கேருந்து இவ்வளவு வேலை வாய்ப்பு வந்தது? வருஷா வருஷம் காலேஜஸ்ல கேம்பஸ்ல போயிட்டு அத்தனை பேரையும் எடுத்துன்னு போறாங்க. எப்படி வேலை வாய்ப்பு வந்தது? வருஷா வருஷம் அப்படி என்ன வேலை பண்ணுவாங்க? ஒரு ஒரு நிறுவனத்துக்கு ஒரு 5000 பேர் எடுத்துன்னு போறாங்க தமிழ்நாடு ஃபுல்லா. அந்த 5000 பேருக்கு என்ன வேலை இருக்கும்? ஸோ அதை மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. அந்த சாஃப்ட்வேருக்கே அவ்வளோ வேலை வாய்ப்புனா ஏஐக்கும் வேலை வாய்ப்பு உண்டு. அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அவுட்புட்டை அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. We have to fine tune. அப்போ வந்து நம்ம அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற நீங்க எல்லாருமே இன்னும் மோர் கான்சியஸா இருக்கணும். மற்றவங்களை விட நீங்க கான்சியஸா இருந்தால் உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்தணும். அதாவது நம்ம வந்து டேலண்டட் பர்சனா நாலேஜ் வைஸ் நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். இப்ப இருக்கிற நாலேஜ் போறோம்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஒரு சுமாரான ஒரு ஓரளவுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை மட்டும் படிச்சுட்டு போயிடலாம். ஆனா இப்போ வந்து நம்மளை நிரூபிக்கணும். நம்ம திறமையானவர்கள் நம்ம நிரூபிச்சா இந்த ஃபீல்டுல நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் இது வெரி பேசிக் இது. அப்புறம் டோன் கொடுக்கறது, டப்பிங் இது வெரி பேசிக் சொல்றேன். நான் சொன்ன எக்ஸாம்பிள்லாம் வெரி பேசிக். ஆனா இதுக்கு சாஃப்ட்வேர் எழுதணும் இல்லையா? இந்த டப்பிங் எப்படி கிரியேட் ஆகுது? தானா எப்படி கிரியேட் ஆகும்? We have to develop software. ஒவ்வொருத்தருக்கும் சாஃப்ட்வேர், அதுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஸோ லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர். நான் வந்து நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க எவ்வளவு வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ்ல வேலை வாய்ப்புகள் வரும். இப்போ வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லயே வந்து டிப்ளமா இன் AI வந்தாச்சு, அப்புறம் பிஎஸ்சி AI வந்தாச்சு. அதே மாதிரி வந்து படிக்கிறதுக்கே இவ்வளோ AI வரும்போது வேலை வாய்ப்புகளுக்கும் அவ்வளோ AI வரும். இப்ப புதுசு புதுசா வேலை வாய்ப்புகள் வந்துதான் இருக்கு. அதுக்காக இந்த லேட்டஸ்டா நான் வந்து இந்த சந்திராயன் 3 வந்து நான் ஒரு உதாரணமா சொன்னேன் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லா ஃபீல்டுலயும் இருக்கு, எஜுகேஷன் ஃபீல்ட்ல இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு. ஒரு ஒரு கேரளால வந்து ஒரு ரோபோ டீச்சர் வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வரணும் இல்லையா? ஒரு ஒரு ஸ்கூலுக்கு வரணும், ஒவ்வொரு காலேஜுக்கு வரணும், ஒவ்வொரு கேட்டகரிக்கு வரணும். எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். பார்த்துட்டே இருங்க. எனக்கு படிச்சு முடிச்சுட்டு இப்ப நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியல, பிஎஸ்சி படிச்சிருந்தா நீங்க ஒரு பிஜி முடிச்சுட்டு வெளியில வரும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து எனாமஸா இருக்கும். ஆனா நீங்க வந்து அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். அவுட்ஸ்டாண்டிங், ரொம்ப புத்திசாலியா, உங்களை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா நீங்க வந்து உங்க நாலேஜை வந்து டியூன் பண்ணிக்க, ஃபைன் டியூன் பண்ணிட்டே இருந்தா உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நான் டெக்னிக்கல் பீப்புளுக்கே இருக்கும்னு சொல்றேன். டெக்னிக்கல் பீப்புளுக்கு இருக்கிறது வேற விஷயம், நான் டெக்னிக்கல் பீப்புளுக்கே வாய்ப்புகள் இருக்கு.